ஊற வேணா.
அப்பா இலைய எடுறா.
ஆ.
குருமா ஊற்றிட்டு போப்பா தம்பி.
குருமா வச்சு சாப்பிட்றோம். சளி எல்லாம் எனக்கெல்லாம் அப்படியே மண்டைக்கு.
சித்திக்கு ஊ ஊண்டக்கூடாது பாரு மாமா, இவன் எப்படி செய்யறியாண்டு.
அவன் அப்படி ரொம்ப ஏத்தனம் பண்ணுறான்.
சோறு சாப்பிடல விக்கிச்சாமா அவருக்கு.
டேய்,
இந்த குழம்பு
எத்தனை நாள் இங்கே போறியோ?
பூரி. வாங்க மக்களே, இன்னைக்கு நல்ல காலை டிஃபன் வந்து நல்ல பூரி, குருமா, சட்னி, கேசரி. பொங்கலுக்கு இந்த பொங்கல் வேறு ரெடியாக இருக்குது. மத்தியானம் சாப்பாடுக்கு ரெடியாக இருக்குது. ம் சூப்பராக இருக்கா?
அருமையா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா அவர் அது அவர் நம்பர் அந்த இதில் போடணுமாம்மா.
ஆமா.
இந்த சமையல்காரன் அண்ணன் நம்பர் இந்த இது வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. யாரும் கூப்பிட்டு நாலு பேருக்கு கூப்பிட்டு நல்லா அருமையாக சமையல் பண்ணுறேன்.
நீங்கள் பூரி சாப்பிட மாட்டீங்கன்னுங்க.
ஆ அது வேண்டான்னு அந்த பக்கம் போனேன்.
நீங்கள் பூரி சாப்பிட மாட்டீங்களா? ஆ
ஒரு ஏழு எட்டு பூரியை வச்சு இவ்வளோ ரெண்டு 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 கேசரி வச்சு கொடுத்தாரு சாம்பிள் பார்க்க சொல்லி.
ஆ சேம்பிளேவா.
அது மட்டும் பார்த்து எனக்கு அதிகமாக சாப்பிட பிடிக்காது.
என்ன நான் பார்க்கும்போது எட்டாவது ஒன்பதாவது போயிட்டு இருந்தீங்களே.
சேம் நீ பார்க்கல, சும்மா இருமா. நீ ஏதாவது பொய்யா பேசாம.
ஆனால் உங்களுக்கு பூரி சேராது.
ஆ பூரி எனக்கு ரொம்ப பிடிக்காது.
ஆ
ஆமாம்
ரொம்ப பிடிக்காது, ஆனா பத்து பூரியும் சாப்பிடுவேன்.
சண்டை போட்டு கிடக்கு இங்கே இருக்கு.
ம்
என்ன கேசரி மட்டும் வாங்கி.
அப்படியாவது பேசிட்டு வேண்டுதே.
அப்படியா?
ஏன்னா அருண் அஞ்சு பூரியை ஒரே தடவை அடுக்கி விட்டாங்க போல. என்ன சென்றாயா, எல்லாருக்கும் வச்ச மாதிரி மூணு மூணு வைக்கணும்.
அருண் விரதம், அருண் விரதம்.
இவனுக்கு மட்டும் என்ன அஞ்சு?
அது மாமா வச்சிருக்காரு.
என்னப்பா
மாமா நீயா வச்ச அஞ்சு பூரியே?
ஆ நான் தான் வச்சேன்.
மாமா என்ன எண்ணத்துல வச்சாரோ?
ஆ வேணாம்னே சொல்ல மாட்டியான் போல.
வேணாம்னா நாங்கள் சொல்ல மாட்டோம். எதுக்கு வேணாம்னு சொல்லணும்? சாப்பாடு பிரசாதம்.
ஆ
இது வந்து சாப்பாடு இல்லை,
அண்ணே
ம்
பிரசாதம்.
உட்காருண்ணே, உன்னை விட்டு சாப்பிட முடியல.
காலை சாப்பிட முடிஞ்சிட்டு பெருசாக உட்காருங்க அண்ணே, உட்காருங்க.
ஆ ஏழாவது பூரிக்கு அப்புறம்.
ஆமாம் பிரசாதம்.
ம் ம்
இது வந்து கோயிலில் குடிக்கிற தண்ணி எதா இருந்தாலும் பிரசாதம் தான்.
உங்களை மாதிரி பெருங்க.
ஏன் ரெண்டாயிரம் ரெண்டு மாதிரியே தெரியுது.
சும்மா கூட்டத்துக்குள்ள கூட்டத்துக்குள்ள மூட்டை மூட்டை முடிச்சு அவுக்காம பேசாம இருங்க. ஆ சும்மா ஒன்று வைங்க போதும். ஒன்றே ஒன்று. இந்த ஆளோட்டம் இல்லைப்பா, இல்லை ஒன்று போதும்.
ஒண்ணுன்னா ஜீரோவை கொஞ்சம் சேர்த்துக்க, அவ்வளவுதான்.
ஆ போதும் போதும்.
அண்ணனுக்கு கேசரி நிறையா வாங்கி.
ஆ கேசரி வேண்டாம், கேசரி நான் சாப்பிட்டேன். ஆ சட்னி வைங்க. ஆ போதும் போதும்.
இப்ப எல்லாரும் பொறுமையா நல்லா
ஆமாம்.
நல்லா சாப்பிடுப்பா.
வயிற்றுக்கு சாப்பிடணும். ஆமா.
சுட்டுட்டே இருக்காங்க.